பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். எல்லாரும் வந்து ஆப்ரஹாமின் ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த ஆண்டில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கின்ற ஆசீர்வாதமாக நப்தலியின் ஆசீர்வாதத்தை இன்று உங்களுக்கு தரும்படியாய் நான் வாஞ்சிக்கிறேன். உங்களுக்கும் எனக்கும் தரும்படியாய் நான் வாஞ்சிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நப்தலி யாரு அப்படின்னு சொன்னா, ராகேல் பெற்ற, ராகேலினுடைய வேலைக்காரி பெற்ற பிள்ளை. அதாவது யாக்கோபுக்கு ஆறாவது பையன். அவளுக்கு குழந்தை இல்லைன்றதுனால ராகேலுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி அவள் தன்னுடைய வேலைக்காரியை கொடுப்பா. அப்போ அதில் அந்த அவருக்கு ரெண்டாவது பிறந்த பிள்ளை தான் இது. ஏற்கனவே அவள் தங்கச்சிக்கு கல்யாணம் முடிச்சு அவளுக்கு நாலு பிள்ளை பிற பிறந்திருக்கும். இப்போ இந்த நப்தலியை அவ என்ன சொல்லி பேர் வைக்கிறா அப்படின்னு சொன்னா, அதாவது நான் போராடி ஜெயித்தேன். ஏன்னா தங்கச்சிக்கு பிள்ளை பிறந்துக்கிட்டே இருக்கு, இவளுக்கு அது குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அந்த குழந்தையே இல்லைன்றவங்களுக்கு நிச்சயமா அந்த வருத்தம் தெரியும். எவ்வளோ வேதனைப்படுவாங்க தெரியுமா? அப்போ ஐயோ நமக்கு குழந்தை இல்லையேன்னு அக்கா வேதனைப்பட்டவ, ஆ இந்த குழந்தை பிறந்தோடனே அவ சொல்றா, நான் போராடி ஜெயிச்சிட்டாளாம், தங்கச்சியோட போ மேற்கொண்டுட்டாளாம், அந்த குழந்தை பிறந்துருச்சான். இந்த குழந்தையை, இந்த நப்தலி ஒரு வம்சம். இது இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களில் ஒன்று. இந்த ப நப்தலியை பார்த்து மோசே எப்படியாக வாழ்த்துகிறார் என்றால், இருபத்தி மூணு முப்பத்தி மூணு, யாத்திராகமம் இருபத்தி மூணு முப்பத்தி மூணுல அவர் இப்படியாக வாழ்த்துகிறார். நீ வந்து கர்த்தருடைய தயவினால், கர்த்தருடைய தயவு தயவினால் நீ திருப்தி அடைவாய், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாயிருக்கும். போதாதா பிரியமானவர்களே? ஹல்லேலூயா. இந்த ஆண்டு நமக்கு திருப்தியின் ஆண்டு. ஹல்லேலூயா. நப்தலிக்கு கிடைச்ச ஆசீர்வாதம். திருப்தின்னா என்ன தெரியுமா? திருப்தி அடைந்தவன் தேன்கூட்டையும் மிதிப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்? செழிப்பு, எல்லாவற்றிலும் போதும், ஆ எல்லா ஆசீர்வாதமும் போதும் போதும் போதும். ஒரு அப்பா என்ன பண்ணாராம், ஒரு ஃபேமிலியாக வெளியே போனாங்களாம். அப்போது அவர் வந்து பிள்ளைங்களையும் மனைவியும் என்ன பண்ணாராம், ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளே விட்டுட்டு அவர் வெளியே இருந்துட்டு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வர்றதுக்குள்ளே நீங்கள் யார் யார் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். இவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு வேண்டியதை அவங்கவுங்க போய் தேடி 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 எல்லாம் வாங்கிட்டாங்க. அவர் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கல. திரும்பி வந்தவுடனே கேட்குறாரு, என்ன எல்லாம் ஷாப்பிங் முடிச்சிட்டிங்களா? அவரோட கார்டை கொடுத்துட்டு போனதுனால எல்லாரும் ஷாப்பிங் முடித்து பில்லு வச்சு எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. அப்போது என்ன, are you satisfied அப்படின்னு உடனே எல்லாரும் சொன்னாங்களா சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு. அதாவது திருப்தி.
அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதுபோல் இந்த ஆண்டு ஆண்டவர் உங்களை இதே போல திருப்தியாக்குகிறார். நப்தலிக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக அந்த திருப்தின்றது எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து அங்க நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியா இருந்தோம், ஆனா இங்க கூட்டிட்டு வந்து எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலன்றார். ஆனா ஆண்டவர் அந்த ஜனங்களை எப்படி போஷித்தாராம், அதாவது சாயந்தர நேரத்துல மா மாமிசத்தினாலும் காலையில அப்பத்தினாலும் திருப்தியாய் போஷித்தாராம். நம் தேவன் திருப்தியாய் போஷிக்கிறவர். ஹல்லேலூயா. திருப்தியா நமக்கு தருவார். இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ பிரியமானவர்களே, உங்களுக்கு உண்மையிலேயே இது திருப்தியின் ஆண்டாக இயேசுவின் நாமத்தில் அமைய போகிறது. நப்தலிக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நீங்க நிச்சயமா இதை நீங்க விசுவாசியுங்கள். நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அதோட கர்த்தர் அவர்கள் கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்குமா. வேற நமக்கு என்ன வேணும்? பிளெஸ்ஸிங்ஸ் போதுமே. அவர் ஆசீர்வதித்தா அதை தடுக்கிறது யார்? அவர் கொடுத்தா அதை யாரால தடுக்க முடியும்? அவர் கட்டுனாருன்னா யாராலுங்க இடிக்க முடியும்? உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருவரும் பறிக்க இயலாது பிரியமானவர்களே. ஏன் அப்படின்னு சொன்னா, பூரணமான எந்த வரம் வரங்களும் வரமும் நன்மையான எந்த ஈவும் பரலோகத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து இறங்கி வந்து நம்மை அடைகிறது. ஹல்லேலூயா. அவர் கொடுக்கிறத ஒருத்தராலையும் தடுக்க முடியாது நிச்சயமாக. அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் என்ன ஆண்டவர் சொல்றார் தெரியுமா? நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். <laughs> ஹல்லேலூயா. அந்த பிள்ளைங்களாம் அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாங்க ஷாப்பிங் போகணும்னு. அப்பா அப்பா சொல்றாரு, சரி இந்தாங்க நீங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி கார்டை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க உடனே வாசலே இருந்தால் கிடைக்காது. அவங்க போய் தேடி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு பில்லை போட்டு அதை வாங்கிட்டு வர்றாங்க இல்லையா? அப்போது சாட்டிஸ்ஃபைஷனாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறாங்க. அது போல் தான் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்துட்டாரு. எங்கே கொடுத்துட்டாரு? தோ தோ நம் பரிசுத்த வேகத வேதாகமத்தில் எல்லாவற்றையும் கொடுத்துட்டார். இந்தாங்க இந்தாங்க உங்களுக்கு தான் கொடுத்துட்டார். நம்ம அதை தூரத்துல வச்சுட்டு நம்ம அதை எடுத்து புசிக்காமல் திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை இதுவரை வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்று திருப்தி அடையும்படியாய் கர்த்தர் இந்த ஆண்டு நப்தலியை போல கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிக்கிறதுக்கு இது ஒரே ஒரு கண்டிஷன் தான். இதை நம்ம வாசிக்கணும், இதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஹல்லேலூயா. தாவீது சொல்றாரு, காலையில எந்திரிச்ச உடனே நான் உம்முடைய சாயலால் திருப்தி ஆகிறேன். ஹல்லேலூயா. அவருடைய பா திருப்தியை பாருங்க. நம்ம வசனத்தினால திருப்தி அடையணும். கர்த்தருடைய வாக்குத்தத்தம், வசனங்கள், கர்த்தருடைய அப்பம் மன்னா, காலைதோறும் புதிய மன்னாவை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நேத்துக்கு மன்னாவை எடுத்து சேர்த்து வைக்காதீங்கன்றாரு, அது புளுத்து போயிரும். அன்னன்னைக்கு உரிய மன்னாவை நீங்க சாப்பிடுங்கன்றார். அன்னன்னைக்கு போய் பொறுக்குங்கன்றார். காலையில போய் சேகரிங்கன்றார். அப்போ நம்ம அதிகாலையில எழுந்து அன்றைக்குரிய மன்னாவை, நம் வாழ்க்கைக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் இதை இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு அதை யாருமே உங்களை தடுக்க முடியாது. எந்த சாத்தானாலையும் திருட முடியாது. சாத்தான் கண்ணை வச்சுட்டு வந்தா கூட இந்த சத்தியம் நமக்குள்ள இருக்கும்போது, இந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நம்மளால இல்லை, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். இதை வாசிக்க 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 ஆவியானவர் நம்மை நிரப்புவார். அவர் நிறைவானவை வரும்போது குறைவானவை ஒளிந்து போகும். ஹல்லேலூயா. எத்தனை ஆசீர்வாதங்கள் இதுல கொட்டி கிடக்கு தெரியுமா? நம் வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களும் இதுல தான் இருக்கு. இதை தூர வச்சுட்டு நான் திருப்தியா இருப்பேன். பிரியாணி தூரத்துல இருக்கு, நீங்க எப்படி திருப்தி ஆக முடியும்? சாப்பிட்டா தானே திருப்தி ஆவீங்க. பிரியாணின்னு சொன்ன உடனே ரைஸ் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வருதா என்ன? அதுல போடுற எத்தனை பொருள் இருக்கு. அது மாதிரிதான் இதுல எத்தனை எத்தனை வாக்குத்தத்தங்கள், எத்தனை எத்தனை ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை வாசித்து இந்த ஆண்டு திருப்தியாய் நாம் புசித்து நாம் திருப்தியாய் வாழ்க்கையை நடத்துவோம். இந்த ஆண்டு திருப்தியின் ஆண்டு, நப்தலியை போல தேவன் நம்மை ஆசீர்வதிக்கின்ற ஆண்டு, திருப்தியாய் வாழும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார். God bless you.